அண்ணாமலை தமிழிசை சவுந்தரராஜன் மோதல், களமிறங்கிய பாஜக தலைமை. என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? பொது மேடையில் தமிழிசையை அழைத்து கடுகெடுத்த அமித்ஷா. பேட்டி பட்டாவ் பேட்டி பச்சாவ், நாரி சக்தி என்பதெல்லாம் பசப்பு வார்த்தைகளா? மகாராஷ்டிராவில் அடிவாங்க காரணமே நரேந்திரா தாங்க. அதிருப்தியில் உண்மையை உடைத்த ஏக்நாத். இது குறித்து தான் இந்த காணொலியில மிக விரிவாக பார்க்க போறோம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த காணொலியை ஷேர் செய்யுங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு பாஜக தலைமை சரியில்லை, முழுக்க முழுக்க தமிழ்நாடு பாஜகவில் ரவுடிகளையும் கிரிமினல்களையும் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வார் ரூம் அப்படின்னு ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு மாற்றுக் கட்சி தலைவர்களை மட்டும் இல்லாம சொந்த கட்சி தலைவர் ரொம்ப அருவருக்கத்தக்க வகையில விமர்சனம் பண்றாங்க. இந்த மாதிரி வேலையை செய்யறவங்க சொந்த கட்சிக்காரங்கள தான் முன்னாள் தலைவர் என்ற முறையில நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழிசை சவுந்தரராஜன் அண்ணாமலையோட தலைமையை பத்தியும் அண்ணாமலையோட வார் ரூம் குரூப் பத்தியும் அவர்கள் செய்கின்ற சேட்டைகள் குறித்த தமிழிசை சவுந்தரராஜன் தன்னுடைய அதிருப்தியை சமீபத்தில் வெளிப்படுத்தியிருந்தாங்க. இதனால கோபமுற்ற அண்ணாமலையோடைய அடிவரடிகள் வேறு வழியில்லாம ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு எதிராக டெல்லி தலைமைக்கு பல புகார்களை வந்துட்டு அனுப்பிட்டே இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழிசை சவுந்தரராஜன் சொல்வதில் என்ன தவறு இருக்குது? அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் கட்சியோட பேர், ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சிக்கு எந்த ஒரு நல்ல பேர் இல்லை, அதுக்கு பேரு பாலியல் ஜல்சா பட்டி தான். ஆனா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா கட்சி பேர் வந்து நிறைய கிரிமினல் சேர்ந்தோம்னா எங்களால் வெளியே தலை காட்ட முடியாதுன்னு சொல்லிட்டு பல சீனியர் தலைவர்கள் எல்லாருமே வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு டெல்லி தலைமைக்கு அவங்களும் ஒரு பக்கம் வந்து புகார் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏற்கனவே தமிழ்நாடு பாஜக பொறுத்த வரைக்கும் பார்ப்பன நிர்வாகிகள் வெர்சஸ் நான் பார்ப்பன நிர்வாகிகள் அப்படின்ற ஒரு பிரச்சனை வந்துட்டு போயிட்டு இருந்தது. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறமேட்டு பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள ஜாதிய ரீதியான பிரச்சனைகள் அதிகமா நடக்குது. அங்க ஜாதிய ரீதியாக வைத்துக் கொண்டு நிர்வாகிகளை வைத்துக் கொண்டு ஒருவர் ஒரு புறம் பேசி எல்லா ஒருத்தர் ஒருத்தர் காலவாரி விடுறாங்க, ஒவ்வொருத்தரை பத்தி ஆபாசமான விஷயங்கள்லாம் பகிரப்படுது அப்படின்ற க குற்றச்சாட்டுகள் தொடர்ந்து எழும்பிட்டு இருக்க சூழல்ல தான் பாத்தீங்கன்னா நாடாளுமன்ற மக்களவை தேர்தலையும் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல வழக்கம் போல மண்ணை கவுது. பாரதிய ஜனதா கட்சியுடன் கடந்த காலங்களில் கூட்டணி வைத்த ஒரே காரணத்திற்காக அதிமுகவின் தமிழ்நாட்டு மக்கள் புறக்கணித்தார்கள். இத்தனை பிரச்சனைக்கு அப்புறமேட்டு பாத்தீங்கன்னாக்கா இந்த அண்ணாமலை குரூப் வந்துட்டு அடங்கவே இல்லை. தமிழிசை சவுந்தரராஜன் தெளிவாகவே சொல்லியிருந்தாங்க, நீங்க ஓட்டு வங்கியில ரெண்டாவது இடமா வந்து என்னப்பா பிரயோஜனம், இதனால என்ன பயன், கூட்டணிகளை அரசு அனுசரித்து போயிருந்தாக்கா ஒன்னு ரெண்டு சீட்டாவது வந்திருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு தரப்பு ஒரு கருத்தை வச்சதுக்கு உடனே பாத்தீங்கன்னாக்கா ஒரு பக்கம் திருச்சி சூர்யா போன்ற நபர்களும் இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா எஸ் ஜே சூர்யா போன்ற நபர்கள் எல்லாம் தமிழிசை சவுந்தரராஜன் மேல வந்துட்டு ஏகப்பட்ட விமர்சனங்களை வந்துட்டு கருத்து சொல்றன்ற பேர்ல வைக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த வார் ரூம் குரூப் டயப்பர் பாய்ஸ் எல்லாருமே பாத்தீங்கன்னா ரொம்ப கொச்சையா பேசுனாங்க. இந்த விஷயங்கள் நாளுக்கு நாள் சமூக வலைதளங்கள் ரொம்ப வேகமா போக போக டெல்லி தலைமைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய தலைவலியை வந்துட்டு உருவாக்குது. இந்த சமயத்துலதான் ஆந்திராவில விஜயவாடாவில சந்திரபாபு அவர்கள் வந்துட்டு இன்று முதல்வராக பதவியேற்றுக் கொண்ட இந்த நேரத்தில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் அந்த நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. அந்த மேடையில வந்து பாத்தீங்கன்னா ஐயா வெங்கையா அவர்கள் இருக்கிறாங்க, கூட வந்து பாத்தீங்கன்னா அமித்ஷா இருக்காங்க, ஜே பி நட்டா எல்லாரும் இருக்கும்போது தமிழிசை சவுந்தரராஜன் ஒவ்வொருத்தருக்குமே கட்சியின் மூத்த நிர்வாகிகள், அது மட்டும் இல்லாம முக்கிய பொறுப்புல இருக்காங்க, ஒவ்வொருத்தருக்குமே வணக்கங்கள் சொல்லிட்டு போகும்போது அமித்ஷா அவர்களுக்கு வணக்கம் சொல்லிட்டு ஜே பி நட்டா அவர்கள்ட்ட வணக்கம் சொல்லிட்டு போகும்போது திடீரென தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை அழைத்த அமித்ஷா அவர்கள் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கடுகடுப்பா பேசுறாங்க. அவங்க என்ன பேசுனான்னு தெரியல. ஆனா அவங்க நிச்சயம் வந்துட்டு என்னன்னாக்கா தமிழ்நாடு பாஜகவில் போகின்ற உட்கட்சி பூசல் குறித்து தான் தொடர்ந்து எல்லாமே பேசிட்டாங்க. அத்தனைக்கும் பாத்தீங்கன்னாக்கா தமிழிசை சவுந்தரராஜனாக்கா சிரித்த முகத்தோடு அவரிடம் வந்துட்டு என்ன நடக்குது அங்க அப்படின்றத விளக்கறதுக்கு முற்படுறாங்க. ஆனா கொஞ்சம் கூட தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார் அப்படின்றத காது கொடுத்து கேட்க கூட அமித்ஷா தயார் இல்லை என்பது போல அந்த காணொலி வந்துட்டு நல்லாவே தெரியுது. முழுக்க முழுக்க கடுகடுத்து பேசுறாங்க. எப்ப பார்த்தாலுமே பாரதிய ஜனதா கட்சிகள் இந்த சங்கி பயல்களும் சொல்ற ஒரே விஷயம், பெண்களை மதிக்கிறோம், பெண்களை தெய்வமாக மதிக்கிறோம், பெண்கள் புனிதமானவர்கள், நாரி சக்தி, பேட்டி படா பேட்டி பச்சாவ் அப்படின்னு சொல்ற இந்த குரூப் ஒரு பொது மேடையில ஒரு பெண் தலைவரை, அதுவும் இரண்டு மாநிலங்களுக்கு ஆளுநராக இருந்தவங்க, பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ்நாடு மாநில தலைவர் இருந்த ஒருத்தரை எந்த அளவுக்கு கடுகடுப்பா பொது மேடையில பேசணுமா? ஒரு கொஞ்சமாவது அமித்ஷாவுக்குள்ள அறிவுன்னு ஒண்ணு இருக்கணுமா? ஏன் வந்துட்டு தனியா கூப்பிட்டு வச்சுட்டு அந்த அலுவலக நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் பேசலாம், அதை விட்டுட்டு கொஞ்சம் கூட இத்தனைக்கும் பாத்தீங்கன்னாக்கா அமித்ஷா அவ்வளவு கடுகடுப்பு காட்டியும் பக்கத்துல வெங்கையா அவர்களும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய முகத்திலும் சில கடுகடுப்புகள் தெரியுது. அமித்ஷா அவர்கள் கொஞ்சம் கூட அந்த மேடை நாகரிகன்ற ஒரு விஷயம் கூட எல்லாமே மேடை எல்லா கேமராவும் நம்மளை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்குன்றத கூட அறிவு கூட இல்லாம கொஞ்சம் கூட அதெல்லாம் இல்லாமலே இப்படி அவங்கள வந்துட்டு இத்தனைக்கும் அதில் தமிழிசை சவுந்தரராஜனுக்கு கொஞ்சம் கூட அவர்கள் காட்டிய அந்த கடுகடுப்புக்கெல்லாம் வந்துட்டு எதுவும் இல்லாமல் வெறும் புன்னகையை மட்டுமே அவருடைய பாணியில வந்து பரிசா கொடுத்துட்டு போயிருந்தாங்க. ஆனாலும் பாத்தீங்கன்னாக்கா இது ஏன்டா நமக்கு கொதிக்குது அப்படின்னாக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா நமக்கு வந்துட்டு சித்தாந்த ரீதியா மாற்று கருத்து உள்ள நபர் தான். ஆனாலும் அவர் ஒரு தமிழ் பெண். இத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் மேல ஏகப்பட்ட மாற்று கருத்துக்கள் இருந்தாலும் அவரை எல்லாருமே அக்கா அக்கான்னு தான் சொல்லுவாங்களே தவிர அவரை வந்துட்டு அவருடைய சித்தாந்தத்தை கொள்கைக்கு எதிராக பதில் சொல்லுவாங்க தவிர அவரை தனிப்பட்ட முறையில யாரும் தாக்க மாட்டாங்க. அவரை உருவ கேலி கூட அதிகமா பண்றது யாருன்னாக்கா இந்த பார்ப்பனிய ஊடகங்கள் தான். ஏன் தினமலர்ல வந்துட்டு நிர்மலா சீதாராமன் அவர்கள் எப்படி கார்ட்டூன் போட்டாங்க, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் எந்த அளவுக்கு உருவகேலி செஞ்சு கார்ட்டூன் போட்டாங்கன்னு தெரியும். ஓரளவு வந்துட்டு தமிழ்நாடு பாஜக ஓரளவு நாகரிகமான அரசியல் கடைபிடிக்கக்கூடியவங்களை தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் ஒருவர் அப்படின்றதுனால மாற்று கருத்துக்கள் இருந்து நமக்கு தேவை கருத்துக்கள் சித்தாந்தம் தான் எதிரியே தவிர தனிப்பட்ட முறையில யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது நாம் அவர்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களை தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா தொடர்ந்து நீங்க அவமானப்படுத்தும் போது பாரதிய ஜனதா கட்சி நாங்க வந்துட்டு இப்ப இன்னமும் சொல்றோம், அவங்க எங்க அக்கா, எங்க வீட்டுல இருக்க அக்காவை வேற எவனா கிண்டல் பண்ணி ஏதாவது பேசுனா பல்ல கழட்டிடுவாங்க அப்படின்றத யதார்த்தம். அதனுடைய வெளிப்பாடு தானே தவிர இந்த இது இது வந்துட்டு தம் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு ஆதரவு அப்படின்றது கிடையாது. தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவை இழிவுபடுத்துற வேலைகளை இந்த மாதிரி இது பண்ணும்போது தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா முதல்ல யோசிக்கணும். இந்த மாதிரி தொடர்ந்து தன்னை ஒரு நேற்று வந்த இத்தனைக்கும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலைக்கெல்லாம் அறிவுன்றதே ஒண்ணு கிடையாது. எதையுமே அறிவுபூர்வமா சிந்திச்சு பேசக்கூடிய நபரும் கிடையாது. தன்னுடைய சுயலாபத்துக்காக அந்த கட்சியை பயன்படுத்தி கொண்டு எல்லாத்துக்கும் தெரியும் அண்ணாமலை வந்து கட்சியை ஆரம்பிக்கிறதுக்காக தனியா ஒரு ட்ராக் பண்ணிட்டு இருந்த காலம் எல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலையும் முழுக்க முழுக்க பாரதிய ஜனதா கட்சியோட சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்டு அவரை ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு உடனே வந்து பாரதிய ஜனதா கட்சியில வந்து சேரல. ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிப்பாரு, அந்த கட்சியின் மூலம் தான் முதலமைச்சர் ஆக்கப்படுவோம் அப்படின்னு ஒரு நம்பிக்கையில தான் அவர் ஐபிஎஸ் பதவியை காலி பண்ணிட்டு ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டு இங்க ஆடு மேய்க்கிறதா சில பம்மாத்து வேலைகளை காட்டிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல ரஜினிகாந்த் அவர்களுடைய போக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் தெரிஞ்சு போச்சு, இனி கட்சி ஆரம்பிக்க மாட்டாரு. அது கொரோனா காலத்துக்கு அப்புறமேட்டு வந்து பாத்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் மிகப்பெரிய சந்தேகம் மக்களுக்குள்ளே எழ ஆரம்பிச்சது. அந்த சமயத்துலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆடு அண்ணாமலை வந்துட்டு நேரடியா இதுக்கு மேல போட்டாக்க நம்ம ஏற்கனவே வேலை இல்லாம இருக்கோம், தெரிஞ்ச செஞ்சிட்டு இருந்த வேலையை விட்டுட்டு இதுக்கு மேல வீட்டுல சும்மா இருந்தாக்கா வீட்டுல விளக்கமா தடி உழுவுன்ற ஒரே காரணத்துக்காக பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்துகிட்டு இல்ல சீனை போட்டுட்டு இருக்கிறாங்க. அதனால அண்ணாமலைக்கு முதல்ல சித்தாந்தமே கிடையாது, அண்ணாமலைக்கு கொள்கையும் கிடையாது, சித்தாந்தமும் கிடையாது. அது ஒரு சாக்கடை புழு. அந்த புழுவுக்கா அந்த சாக்கடை புழு அண்ணாமலைக்காக தமிழிசை சவுந்தரராஜன் மாதிரி ஓரளவு நாகரிகமாக அரசு செய்யக்கூடிய நபர்களையும் இப்படி பொது மேடையில் அநாகரிகமாக வைத்து கண்டிக்கிறதெல்லாம் வந்துட்டு ஏற்கத்தக்கது அல்ல. இதெல்லாம் கண்டிக்கத்தக்க விஷயம். இதற்கான விளைவுகள் பாரதிய ஜனதா கட்சி வந்துட்டு சந்திக்க அமித்ஷா அவர்களுக்கு கொஞ்சமா அறிவுள்ள மனிதனா இருந்தா நிச்சயம் இதெல்லாம் சிந்திச்சு பார்ப்பாங்க, இப்படி எல்லாம் பொது மேடையில் இது பண்ணோன்னு. எனக்கு இப்ப நடக்கிற சம்பவங்களை வைத்து பார்க்கும்போது நிச்சயமாக ஆஹ் இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவை பாரதிய ஜனதா கட்சியில இருந்து, அதாவது அண்ணாமலையை பகைத்ததால் காயத்ரி ரகுராமுக்கு எந்த நிலைமை வந்ததோ அந்த நிலைமை தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவுக்கு கொடுக்க போறாங்களா அப்படின்ற ஒரு சந்தேகமும் எழும்பி இருக்குது. குறிப்பா வந்து பார்த்தா அண்ணாமலை பாரதிய ஜனதா கட்சிக்குள்ள தன்னை தவிர யாருமே வளரக்கூடாது அப்படின்றதுல மிக தெளிவாகவே இருந்த ஒரே காரணத்துக்காகவே இந்த வாரம் குரூப்ஸை வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட மூத்த தலைவர்கள் காலி பண்ணாங்க. நேற்றைய காணொலியில் நம்ம பேசியிருந்தோம், கே டி ராகவனை வந்துட்டு ஆபாச வீடியோ சர்ச்சையில வந்து சிக்க வச்சு ஓரம் கட்டினாரு. ஹெச் ராஜாவை இவன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு நம்ம ஏன்டா சின்ன பண்ண பண்ணணும்னு அவரே வந்துட்டு எனக்கு தேர்தல் அரசியலே வேணாம்னு சொல்லிட்டு ஒதுங்கினாரு. அது மட்டும் இல்லாம காயத்ரி ரகுராம சொல்லவே தேவையில்ல, அவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு இவனுங்க வந்துட்டு இழிவுபடுத்தி பேசினானுங்க அப்படின்றது எல்லாம் சொல்லவே நாக்கூசுற விஷயமா தான் இருந்தது. அதையெல்லாம் தாங்கிட்டு அவங்க வந்து கட்சிக்காக இருந்த போதும் இவர்களுடைய டார்ச்சர் ஒரு கட்டத்துக்கு மேல அதிகமாகும் போது வேற வழி இல்லாம கட்சியை விட்டு விலகி அவர்கள் பாட்டுக்கு அவங்களுடைய வேலையை பார்த்துட்டு தான் இன்னைக்கு அதிமுக இணைஞ்சிருக்காங்க. அது வேற பிரச்சனை. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த அளவுக்கு மோசமா இருக்கு. அதே மாதிரி வேட் கலிவரதன் போன்ற பாஜக நிர்வாகிகள் பெண்கள் மீது வந்துட்டு ஏகப்பட்ட பாலியல் சீண்டல்கள் வந்து கொடுக்குறாங்க, பாலியல் தொல்லைகள் கொடுக்குறாங்க பெண் நிர்வாகிக்கு அப்படின்னு சொல்லிட்டு விழுப்புரம் பாஜக அலுவலகத்தை முற்றுகையிட்டு பெண்கள் போராட்டம் பண்ணிய பிறகு அந்த கலிவரதன் மீது எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல. இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்ச்சைகள் வந்துட்டு அண்ணாமலை வந்துட்டு தலைவரான, அது மட்டும் இல்லாம ஆருத்ரா கோல்டு விஷயத்திலையும் ஆருத்ரா கோல்டு விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா அண்ணாமலையுடைய வலது மற்றும் இடது கரங்களான மலமாடு, ஆர் கே சுரேஷ் போன்றவுடைய பெயரெல்லாம் தொடர்ந்து அடிபட்டுக்கிட்டே இருந்து இன்னுமா அந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாமலைக்கு அதில் மிகப்பெரிய பங்குண்டு அப்படின்னு சொல்லிட்டு மூத்த பத்திரிகையாளர்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருக்க இந்த சூழல்ல தான் தேர்தல் சமயத்துல கூட்டணியை உடைச்சி கூட்டணியை காலி பண்ணி அண்ணா அதிமுகவுடைய அதிமுக தேவையில்லாம விமர்சனம் பண்ணி கூட்டணியை காலி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ஆதகம் வந்துட்டு பாஜகவில் இருக்கக்கூடிய எல்லா தொண்டர்களுக்குமே இருக்குது. அந்த கருத்தை தான் தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவும் வெளிப்படுத்தி இருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா உடனே இந்த நாய்ங்கெல்லாம் வெறி பிடிச்ச நாய்ங்கெல்லாம் பாய்ஞ்சு தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவும் சமூக வலைதளங்களை கொதற ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப கேவலத்திலும் கேவலமா இருக்குது. இதை தான் வந்துட்டு இது பண்ண. ஆனா அமித்ஷா அவர்கள் நாம கேட்கறது என்னன்னாக்கா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்துட்டு பொது மேடையில இப்படி பேசின அமித்ஷா ஏன் இதே வந்துட்டு அண்ணாமலையை கூப்பிட்டு வச்சுட்டு எதுவும் எந்த இடத்துல பேச கிடையாது? அண்ணாமலைகிட்ட என்ன நடக்குதுன்னு கே கேட்க வேண்டிய அவசியம் இருக்கா இல்லையா? அண்ணாமலை இன்னைக்கு தாங்க பாஜகவோட மாநில தலைவர். ஆனா பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாட்டுல அட்ரஸே இல்லாத போது அந்த கட்சியை வளர்த்தவங்க. அந்த கட்சியை வளர்க்கறதுக்காக பெருமளவு முயற்சி பண்ணது தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய பங்கு தான் அதிகம். ஆனா கொஞ்சம் கூட துளி இன்னைக்கு கூட பாருங்க, அண்ணாமலை வந்து என்ன சொல்றாரு, பாத்ரூம் போகக்குள்ளெல்லாம் நான் வந்துட்டு பிரஸ்காரங்களை சந்திக்கணும், எந்த இது அதான் வந்துட்டு ஏர்போர்ட் டிராவல் சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா திடீர்னு வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கும், அது குறித்து கருத்து கேட்டீங்கன்னா சொல்ல முடியும். எதுனாலும் பிரஸ் கமலாலயத்துல பிரஸ் மீட் வச்சு கொடுக்குறேன்னு சொன்ன விஷயம் கரெக்ட். அதுக்காக வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா நீங்க நான் பாத்ரூம் போற இடத்துக்குலாம் நீங்க வந்து மைக்க நீட்டினீங்கன்னா அப்படின்ற மாதிரி தொடர்ந்து ஊடகவியலாளர்கள் இழிவுபடுத்துற வேலையை தான் இந்த ஆடு அண்ணாமலை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். கொஞ்சம் கூட நாகரிகமே இல்லாம பேசிட்டு இருக்கிறாங்க. விமான நிலையங்களை பேட்டி கொடுக்க முடியாது கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போங்க, அதுக்கான காரணத்தை சொல்லிட்டீங்க, அதோட நிறுத்திக்க. கமலாலயத்துல எதுனாலும் முறைப்படி இனிமே பிரஸ் மீட் நடத்துறேன், ஏன்னா இவன் ப்ரிப்பேர் பண்ணாம இது பண்ணானாக்கா நிச்சயம் அசிங்கப்பட்டு போவான்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா இவன் ப்ரிப்பேர் பண்ணி பிரஸ் மீட் நடத்தினாலே அந்த இடத்துல அண்ணாமலை வாய் எந்த அளவுக்கு உளரும், அண்ணாமலை உளறலால எப்படியெல்லாம் ட்ரால் செய்யப்படும்னு எல்லாத்துக்கும் தெரியும். அப்படி இருந்து பாத்தீங்கன்னா இந்த பிரியாணி ஆடு மலை வந்து பாத்தீங்கன்னாக்கா தொடர்ந்து ஊடகவியலாளர் இழிவுபடுத்திட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் போது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னாக்கா பாஜகவுடைய மகாராஷ்டிராவில என்டிஏ கூட்டணி தோல்விக்கு முக்கியமான காரணமே ஒன்றிய பிரதமர் நரேந்திராவும் அவர் பேசிய பேச்சு தாங்க காரணம்னு சொல்லிட்டு அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏக்நாத் அவர்களே வந்துட்டு கடும் அதிருப்தியை வந்து தெரிவிச்சிருக்கிறாரு. அது என்ன காரணம் அப்படின்னாக்கா, மகாராஷ்டிராவில மக்களவை தேர்தலில் நாற்பத்தி எட்டு தொகுதிகள்ல பதிமூணு இடங்களை காங்கிரசும் பாஜக ஒன்பது இடங்களையும் உத்தவ் அவர்களுடைய சிவசேனா பிரிவு ஒன்பது இடங்களையும் ஏக்நாத் அவர்களுடைய சிவசேனா பிரிவு ஏழு இடங்களையும் சரத்பவார் அவருடைய தேசியவாத காங்கிரஸ் பிரிவு எட்டு இடங்களையும் அஜித் பவாருடைய தேசியவாத காங்கிரஸ் ஒரு இடங்களை இடம் பிடித்திருந்தது.
இது குறித்து தான் பேசும்போது ஏக்நாத் அவர்கள் ஏற்கனவே கூட்டணியில் இருந்தாலும் அவர்களுக்கு அவர்கள் கேட்ட பதவியை அமைச்சர் பதவி கொடுக்கறதுல ஏகப்பட்ட இழுபறிகள் எல்லாமே இருந்தது. அது மட்டும் இல்லாம கேட்ட துறைகள் கிடைக்கல அப்படின்ற அதிருப்தியில் இருந்த ஏக்நாத் அவர்கள் தான் பாத்தீங்கன்னா இப்ப நரேந்திரா அவர்கள் நானூறு இடங்களுக்கு மேல நாங்க வெற்றி பெறுவோம், அப்படி வெற்றி பெற்றாக்க அரசியலமைப்பு சட்டத்தையும் மாற்றி விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நரேந்திராவும் அமித்ஷாவும் பாரதிய ஜனதா கட்சியினரும் பேச ஆரம்பித்த இந்த ஒரு பேச்சு தான் மகாராஷ்டிராவில என்டிஏ கூட்டணி தோல்விக்கு மிகப்பெரிய காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட அதிருப்தியை இப்ப வெளிப்படுத்தி இருக்கிறாரு. இந்த அதிருப்தி கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்களால் தேர்தலில் வெல்ல முடியல மெஜாரிட்டி அப்படின்ற தாங்கள் கேட்ட இலாக்காக்கள் தங்களுக்கு ஒதுக்கப்படலை, எங்களுக்கு எதிர்பார்த்த எம்பி வந்து அதாவது வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு எம்பி இருக்கக்கூடிய குமாரசாமி அவர்களுடைய கட்சிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு ஒரு கேபினெட் அமைச்சர் ஒரு இணை அமைச்சர் கொடுத்திருக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட ஏழு எம்பி இருக்கவங்களுக்கு எங்களுக்கு வந்து நாங்க கேட்ட துறையும் கொடுக்கல, ஒரு நியாயமான துறைகள் கொடுக்கல அப்படின்ற வருத்தத்திலையும் கோபத்துல இருக்கக்கூடிய ஏக்நாத் அவர்கள் இப்பொழுது அடுத்த கொஞ்ச நாள்ல மகாராஷ்டிராவுடைய சட்டமன்ற தேர்தல் வர இருக்குது. அந்த தேர்தலில் நரேந்திரா குரூப்புக்கு ரிவிட் அடிக்கிறதுக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு பேச்சை வந்துட்டு அவர் பேசி இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் வல்லுநர்கள் எல்லாமே கொடுத்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. எது எப்படினாலும் சரி, தொடர்ந்து என்ன நடக்குது அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். மறக்காம Maichennai three sixty சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதோடு உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த காணொலி ஷேர் செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க அப்படின்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம் தோழர்களே.
சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவினுடைய முதல் பிரதமர் என்று ஒரு பைத்தியம் மே நேஷனல் மீடியாவில் உளருது. அதே கங்கனா ராணத்தை வந்து அமேசானில் ஆர்டர் பண்ணால் கஸ்தூரியாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர ஒரு அடிப்படை அறிவு இல்லாமல் உளரக்கூடியவர்கள் தான் எல்லாருமே. க இந்த இப்போ வந்து இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது சட்டவிரோதமானது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வன்முறையால் நடந்தது, இந்தியா பாகிஸ்தான் பிரிவினை என்பது வம்பு செய்து வாங்கினார்கள் என்று சொன்னால் அது கண்டிக்கப்பட வேண்டியது. கருத்து வேறுபாடு இருக்கிறதா என்றால் இந்தியாவில் வாழக்கூடிய